வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் வந்து முளைக்கட்டின சுண்டல். நம்ம பயிர் வகையை அப்படியே சாப்பிட்றதுக்கு முளைக்கட்டி 3 நாள் வச்சிருந்து அதை முளைக்கட்டி நம்ம சமைச்சு சாப்பிட்றதுனால அதிகமான சத்து நமக்கு கிடைக்கிது. முளைக்கட்டின பயிரை வந்து குழம்பா வச்சு சாப்பிடலாம், இல்லை பொரியலாக கூட நம்ம செஞ்சு சாப்பிடலாம். வாரத்துக்கு 2 நாட்களாவது நம்ம வாழைப்பூவை சேர்க்கறது நல்லது. வாழைப்பூ பொரியல், வாழைப்பூ கூட்டு செஞ்சு சாப்பிடுங்க. வடை செய்கிறத விட வாழைப்பூ பொரியல் கூட்டு வந்து அந்த சத்து அப்படியே நமக்கு வந்து சேரும். வாழைப்பூ கூட்டு வந்து நீங்கள் பாசிப்பருப்பு, சீரகம், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு குக்கரில் ஒரு 4 விசில் வரவழைச்சு அப்படியே மசிச்சுட்டு நீங்கள் கூட்டாக செஞ்சு சாதத்தில் பிரட்டி சாப்பிடலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.